ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி எல்சி ரயில்வே கடவு முப்பது புளியமங்கலம் கிராமத்திற்கும் புளியமங்கலம் ஆதிதிராவிட காலனிக்கும் செல்லுகின்ற அந்த சுரங்கப்பாதை, ரயில்வே சுரங்கப்பாதை, கடந்த இரு தினங்களாக பெய்த மழையிலே இந்த ரயில்வே சுரங்கப்பாதையில் கிட்டத்தட்ட பன்னெண்டு அடி தண்ணி பன்னெண்டு அடி தண்ணி தேங்கியிருக்கிறது. இந்த சுரங்கப்பாதை வழியாக தான் நம்முடைய புளியமங்கலம் ஆதிதிராவிட காலனிக்கும் புளியமங்கலம் கிராமத்திற்கும் செல்ல வேண்டும். ஆனால் இன்றைக்கு கிராம மக்கள் இந்த சுரங்கப்பாதையிலே ஃபுல்லாக நீர் நிரம்பி இருக்குது, பன்னெண்டு அடி நீர் நிரம்பி இருக்கிறது. அதனால் இதுக்கு சப்வேல சுரங்கப்பாதையில் செல்ல முடியாத நிலை நான்கு நாட்களாக இன்றைக்கு நீடிக்கிறது. இன்றைக்கு இந்த இரண்டு கிராம மக்களும் எப்படி போகிறாங்கன்னு சொன்னால், ரயில்வே தண்டவாளத்தை மேலே ஏறி கடந்து போகிறாங்க. நடந்து போகிற நடந்து போகிறவர்கள் எப்படி போகிறாங்கன்னா, இங்கே இது வந்து chennai பெங்களூர் ரயில்வே தடம், அதிகமாக ரயில்கள் போகக்கூடிய தடம். அங்கே வந்து இங்கே இருக்கக்கூடிய கிராம மக்கள் எல்லாம் வந்து இன்றைக்கு அந்த ரயில்வே தடத்தை தாண்டி நடந்து செல் சென்று கொண்டிருக்கிறார். பல்வேறு சிரமங்கள், யாருமே ஹாஸ்பிட்டலுக்கு கூட வர முடியல. ஆனால் இன்றைக்கு இந்த நான்கு நாட்களாக இந்த சுரங்கப்பாதையிலே இந்த ரெண்டு கிராம மக்கள் செல்லாமல் இன்றைக்கு அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த ரயில்வே துறையும் இது வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. இந்த தண்ணி டி ட்ரீ டீரெயின் பண்ணுறதுக்கு எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல. இந்த தண்ணி வெளியேற்றணும்.
தெரியாதுன்றாங்க.
இப்போ ஃபோன் பண்ணால் இந்த ரயில்வே டி சொல்கிறாரு, இப்போ தான் எனக்கு தகவல் தெரியும், நான் ஒரு ஆறு மணி நேரத்தில் நான் கிளியர் பண்ணுறேன்னு சொல்கிறாரு. அதே நேரத்தில் இந்த மாநில அரசாங்கம் தூங்குது, மாநில திமுக அரசாங்கம் தூங்குது, இந்த மக்களை பற்றி சுத்தமாக கவலையே படலை. இன்றைக்கி இந்த மாநில அரசாங்கம் இங்கே ஒரு தடுப்பு சுவர் வச்சுருக்கணும், த தடுப்பு நடவடிக்கை எடுத்துருக்கணும். ஏன்னா இரவில் வந்து யாருன்னா பைக்கில் நேராக போனான்னா உள்ளே போய் தண்ணியில் போய் மாட்டிக்கின்னா அவனுடைய உயிரிழப்பு ஏற்படும். இதை வந்து இங்கே மாநில காவல்துறையோ இல்லை இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகமோ இங்கே வந்து இதுக்கு ஒரு தடுப்பாக இந்த உள்ள தண்ணி இருக்குது, இதனால் இந்த பக்கம் போகக்கூடாதுன்னு சொல்லி எந்த விதமான த முன்னெச்சரிக்கை தடுப்பு நடவடிக்கை எதுவுமே எடுக்கலை. நான்கு நாட்களாக இந்த கிராம மக்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இங்கே பன்னெண்டு அடி உயரம் தண்ணி இருக்கிறது, இந்த சுரங்கப்பாதையை வந்து பயன்படுத்த முடியாமல் இருக்கிறார்கள். இப்போ தான் அந்த ரயில்வே அதிகாரி சொல்லியிருக்கிறாரு, எங்களுக்கு இன்னும் ஒரு ஆறு மணி நேரத்தில் நாங்கள் எப்படியாவது இந்த தண்ணியை வ வடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோன்ட்டு இந்த பற்றி தான் ரயில்வே அதிகாரி சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த மாநில அரசாங்கம் இன்றைக்கி மக்களுடைய குறைகளை வந்து மக்களுக்கு என்னென்ன அந்த இன்றைக்கு அரக்கோணம் பகுதியில் தான் அதிகமான மழை, ராணிப்பேட்டை மாவட்டத்திலே மா இந்த அரக்கோணம் தொகுதியில் தான் அதிகமான மழை பெஞ்சிருக்குது. ஆகவே ஆனால் இங்கே இருக்கக்கூடிய நி நிவாரணப் பணிகள், மீட்பு பணிகள் இன்றைக்கி எதுவுமே இங்கே நம்ம அரக்கோணம் தொகுதியிலே நடக்கவில்லை. இந்த திமுக அரசு இன்றைக்கு இந்த நிவாரணப் பணிகளை மேற்கொள்வதற்கும் மீட்பு பணிகளை மேற்கொள்வதற்கும் இன்றைக்கு செய்யாமல் தூங்கி கொண்டிருக்கிறது. கும்பகர்ணம் மாதிரி தூங்கினுக்கிறார். ஆகவே உடனே இந்த ரயில்வே நிர்வாகமும் இந்த மாநில அரசும் உடனடியாக அந்த சுரங்கப்பாதையை, இருக்கக்கூடிய சுரங்கப்பாதையில் பதினோரு அடி தண்ணி இருக்கிற சுரங்கப்பாதையை, இந்த பாதையில் இருக்கக்கூடிய தண்ணீரை உடனே வெளியேற்றணும். வெளியேற்றி இந்த ரெண்டு கிராம மக்களுக்கும் போக்குவரத்துக்கு அவங்க வசதி செய்து தரணும். நான் இந்த ரயில்வே துறையும் கேட்டுக்கிறேன், இந்த மாநில அரசையும் திமுக அரசையும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.